ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு பதமாக இருந்தால்தான் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முழு கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்வதற்கு இந்த அளவு புளியை அரை மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு சிறிய கத்திரிக்காயை குறுக்கே நறுக்கி எடுத்து விடலாம். சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் கத்திரிக்காய் குழம்பிற்கு சின்ன வெங்காயம் சேர்த்தால்தான் சுவையாக இருக்கும். வெங்காயத்தை இந்த அளவு பொடியாக நறுக்கிய பின் இரண்டு தக்காளி பழத்தை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முழு கத்திரிக்காய் குழம்பு செய்வதற்கு அனைத்து கத்திரிக்காயும் பின்புறமாக குறுக்கே கீறி தண்ணீரில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காயை இப்படி குறுக்கே கீறி சேர்ப்பதால் மசாலா கத்திரிக்காயில் நன்றாக இறங்கி வந்துவிடும். அனைத்து கத்திரிக்காயும் இப்படி நறுக்கிய பின் குழம்பை தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் குழம்பு செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். நாம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்தால்தான் சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, இரண்டு காய்ந்த மிளகாய், சிறிதளவு வெந்தயம், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் இவை அனைத்தும் நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நன்றாக வதக்கிய பின்னர் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். இரண்டு பச்சை மிளகாய் குறுக்கே கீறி சேர்த்து விடலாம். வெங்காயம் நன்றாக வதங்கிய பின் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். தக்காளி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இரண்டு நிமிடத்திலே தக்காளி நன்றாக வதங்கி வந்துவிடும். இந்த அளவு வெங்காயம் தக்காளி நன்றாக வதங்கி வரவும் குழம்பிற்கு தேவையான மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்ததால் இந்த அளவு காரமே போதுமானது. மசாலா பொடி சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் கத்திரிக்காயை சேர்த்து விடலாம். கத்திரிக்காயை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் மசாலாவுடன் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு நிமிடம் கத்திரிக்காயை மசாலாவுடன் வதக்கிய பின்னர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். நாம் தண்ணீர் சேர்க்காமல் மூடி போட்டு வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. கத்திரிக்காயை திறந்து விடலாம். கத்திரிக்காய் மசாலாவுடன் நன்றாக மிக்ஸ் ஆகி வந்துவிட்டது. இந்த சமயம் குழம்பிற்கு தேவையான தண்ணீர் சேர்த்து விடலாம்.
அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து விடலாம். தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதித்து வரவும் குழம்பிற்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து விடலாம். இதளவு நன்றாக கொதித்து வரவும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிடம் ஆகிவிட்டது. கத்திரிக்காய் நன்றாக வெந்து வந்து விட்டது. கத்திரிக்காய் நன்றாக வெந்து வந்து விட்டது. இந்த சமயம் நாம் புளி தண்ணீரை சேர்த்து விடலாம். நாம் ஊற வைத்த புளியை நன்றாக கரைத்து குழம்பில் சேர்த்து விடலாம். இந்த அளவு புளி தண்ணீர் சேர்த்தால் சரியாக வரும். புளி தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதித்து வரவும் சிறிதளவு வெல்லம் சேர்த்து விடலாம். நாம் சிறு துண்டு வெல்லம் சேர்ப்பதால் கத்திரிக்காய் குழம்பு மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு நன்றாக கொதித்து வரவும் மீடியம் ஃப்ளேமில் வைத்து விடலாம். நன்றாக எண்ணெய் பிரிந்து வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் குழம்பு இந்த அளவு எண்ணெய் பிரிந்து வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு பதமாக இருந்தால்தான் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சூடான சாதத்துடன் இந்த கத்திரிக்காய் குழம்பை வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக சுவையாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக முட்டை ஆம்லெட்டோ அப்பளமோ வைத்து சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். இதே முறையில் கடாயில் வதக்கி செய்வதால் மிக மணமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான முழு கத்திரிக்காய் புளிக்குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.